உடனுக்குடன் Chennai கடற்கரை Tambaram இடையிலான புறநகர் ரயில்கள் ரத்தான நிலையில் பேருந்து நிலையங்களில் மக்கள் கூட்டம் தற்போது அலைமோதி வருகிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பத்மநாபன், சொல்லுங்க, புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தாம்பரத்தில் மக்களுடைய கூட்டம் பேருந்து நிலையங்களில் அலைமோதி வரும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. புறநகர் ரயில்கள் ரத்து குறித்து பயணிகள் என்ன சொல்றாங்க?
வணக்கம்மா. அதாவது Chennai கடற்கரையிலிருந்து Tambaram மற்றும் வழியாக செங்கல்பட்டு வரை செல்லக்கூடிய புறநகர் ரயில்கள் வந்து இன்று பராமரிப்பு காரணமாக கோடம்பாக்கத்தில் வந்து இந்த பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் வந்து இன்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ள நிலையில் இந்த புறநகர் ரயில் வந்து இன்று இயக்கப்படாது என தெரிவித்துள்ளனர். இதனால் வந்து கடற்கரையிலிருந்து வரக்கூடிய இந்த ரயில் வந்து Tambaram மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய பகுதியில் செல்லக்கூடிய இந்த ரயில்கள் நிலையங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் வந்து விரிசல் காணப்படுகிறது. பொதுவாக வந்து கடற்கரையிலிருந்து வரக்கூடிய இந்த ரயிலை நம்பிதான் பொதுமக்கள் வந்து அதிக அளவில் பயன்படுத்தி வந்தார்கள். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா Tambaram மத்திய பகுதியில் வந்து பேருந்து நிலையத்தில் வந்து கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. பேருந்து பேருந்துகளை வந்து பார்த்தீங்கன்னா போதிய அளவில் இல்லாதாலே கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட இதே நிலையில் தான் ஏற்பட்டது. பொதுமக்கள் வந்து அதிக அளவில் இந்த ரயில் வந்து பயன்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக ரயில் ரயில் வந்து புறநகர் ரயில் வந்து கடற்கரையிலிருந்து Tambaram, செங்கல்பட்டு ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்தி வருவதால் இன்று ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா Tambaram மத்திய பகுதியில் வந்து தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, முடிச்சூர், வேளச்சேரி, பள்ளிக்கரணை போற பகுதியில் கூடிய பொதுமக்கள் வந்து தாம்பரத்திலிருந்து பேருந்து நிலையத்திலே வந்து அதிக அளவில் கூட்டம் கூட்டமாக கூடியிருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. மாநகர வந்து போக்குவரத்து கழகத்துல வந்து அதிக அளவில் ஏற்கனவே கடந்த இரண்டு வாரங்கள் முன்பு இதே நிலை தான் ஏற்பட்டது. தற்போதும் பேருந்து அதிக அளவில் இயக்கப்படாதால் இந்த பகுதியில வந்து பேருந்துக்காக பொதுமக்கள் வெயில் காத்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த பகுதியில வந்து உடனடியாக பேருந்து அதிக அளவில் இயக்கி பொதுமக்களோட சிரமத்தை போக்க வேண்டும். இதனால் வந்து அந்த பகுதியில வந்து கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.